இந்த தண்டவாளம் எது வரைக்கும் போதுல?
தம்பிங்கிறான், தண்டவாளம்ங்கிறான். இது தண்டவாளம் இல்லப்பா, ரோடு.
அட நீங்க ஒண்ணு தெரியாம பேசாதீங்க. எங்க ஊர்ல நாங்க இந்த தண்டவாளம் தான் சொல்லுவோம்.
கிழிஞ்சது.
ஆமா, வையம்பட்டி வையாபுரி உங்களுக்கு தெரியுமா?
நம்ம ஊர்ல வந்து நம்மளையே கேக்குறான். ஆமா, வையாபுரிக்கு நீ என்ன வேணும்?
நான் வையாபுரியோட அக்கா புள்ள. அவர் வீட்டுல ஒரு மாசம் தங்கலான்னு வந்திருக்கேன்.
இவன் வயிற பார்த்தா ஒரு மாசத்துல நம்ம வீடே க்ளோஸ் ஆயிடும். <laughs> தம்பி, நீ கேக்குற வையாபுரி ஒரு மாசத்துக்கு முன்னால செத்து போயிட்டார்.
வையாபுரி இறந்துட்டாரா? அவர் கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
தம்பி, ஏன் அழுவுற?
எங்க அம்மா சாகும் போது 4 தோப்பு 2 பங்களாவ வையாபுரி பேருக்கு உயில் எழுதி வச்சு செத்து போச்சு. அதான் அவர் கையில ஒப்படைக்கலன்னா எங்க அம்மா ஆத்மா சாந்தி அடையாது. அவரே போயிட்டாரு.
என்னது, 4 தோப்பு 2 பங்களாவா? அப்ப உண்மையை ஒத்துக்கிற வேண்டியதுதான்.